சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். நியாயப்பிரமாணத்தையானாலும் தீர்க்க தரிசனங்களையானாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதேயுங்கள், அழிக்கிறதற்கு அல்ல நிறைவேற்றுகிறதற்கே வந்தேன். ஆமென். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தை என்ன செய்கிறார்? சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் என்னோடு பேசின ஒரு ரேமா வேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைவேற்றுகிறதற்கே வந்தேன். ஆமென். ஆண்டவர் சொல்லுகிறாரு, ஆண்டவரை பற்றி, அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி முழுவதுமாக பழைய ஏற்பாடு முழுவதும் தீர்க்க தரிசனங்கள் சொல்லப்பட்டு கொண்டே வந்தது. ஆமென். அந்த தீர்க்க தரிசனமான அவரை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தைகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்காக தான் என்ன செய்தாராம், அவர் இந்த பூமிக்கு வந்தேன் என்று சொல்லி இதில் சாட்சி கொடுக்கிறார். பிதாவானவர் சொல்லப்பட்ட வார்த்தைகளை நிறைவேற்றுவதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு அனுப்பினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த வார்த்தைகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்காகவே இந்த பூமிக்குள்ள என்ன செய்தார்? வந்தார். ஆமென். அதே போலதான் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். உங்களை குறித்தும் கர்த்தர் சொன்னப்பட்ட கர்த்தர் உங்களுக்கு சொல்லிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் அவர் என்ன செய்ய போகிறாராம்? நிறைவேற்றப் போகிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அதை நிறைவேற்றுவதற்காக எப்படி அவரை குறித்த தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றுவதற்காக அவரே வந்தாரோ, அதே போல நம்மை குறித்து அவர் சொல்லியிருக்கிற தீர்க்க தரிசனங்களை, நம்மை குறித்து அவர் சொல்லியிருக்கிற வாக்குத்தத்தங்களை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றும்படியாக அவரே நம்முடைய வாழ்க்கைக்குள்ளாக அந்த ஏற்ற நேரத்துக்குள்ளாக கடந்து வருவேன் என்று கர்த்தர் என்ன செய்கிறார்? சொல்லுகிறார். அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், ஏற்ற காலத்தில் நான் உங்களை உயர்த்தும்படி என்னுடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள் என்று சொல்லுகிறார். அப்ப அவர் நிறைவேற்றுவதற்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஏற்ற காலத்தை உங்க வாழ்க்கையில குறித்து வைத்து விட்டார். அந்த ஏற்ற காலம் நாளைக்கா இருக்கலாம், இல்லை நாளை கழிச்சா இருக்கலாம், இல்லை அடுத்த மாதமா இருக்கலாம், அடுத்த வாரமா இருக்கலாம், இன்னும் இரண்டு நாட்கள் கழித்தா இருக்கலாம், என் அடுத்த வருடமா இருக்கலாம், எந்த ஒரு நாளாகவும் இருக்கலாம். ஆனா அந்த ஏற்ற காலம் வரைக்கும் எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குறித்த காலத்துல பூமியில வெளிப்பட்டாரோ, பூமிக்கு வந்தாரோ, அதே போல அவர் உங்களுக்கென்று குறித்த காலத்துல, அந்த ஏற்ற காலத்துல உங்களுக்கு அவர் சொல்லிய தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றும்படியாக கடந்து வருகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நிறைவேற்றுவதற்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார் இல்லையா? அதே போல இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். உங்க வாழ்க்கையில உங்களை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றும்படியாக அவரே சொல்லிய அவரே என்ன செய்கிறார்? அவங்க வாழ்க்கைக்குள்ள கடந்து வருகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் உங்க வாழ்க்கையில கடந்து வரும்போது பெரிய காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும், வாக்குத்தத்தங்கள் நிறைவேற ஆரம்பிக்கும், அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். எப்படி குறித்த காலத்துல நூறு வயதாயிருந்த ஆபிரகாமுக்கு ஈசாக்கை கொடுத்தாரோ, அதே போல குறித்த காலத்துல உங்களுக்கு அவர் சொல்லிய வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவதற்கு அவரே வந்து உங்களை சந்தித்து என்ன செய்வார்? உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்து முடித்து அவருடைய நாமத்திற்கு என்ன செய்வார்? மகிமையை கொண்டு வருவார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரங்களப்பா. இந்த நாள்லையும் கூட வாக்குத்தத்தங்களை பிடித்து கொண்டு சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களை நீர் தேற்றின உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். குறித்த காலத்துல ஏற்ற நாள்ல பிள்ளைகளுக்காக நீர் சொல்லிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை நிறைவேற்றும்படியாக நீரே அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கடந்து வந்து அதை நிறைவேற்றி முடித்து உமது நாமத்துக்கு மகிமையை கொண்டு வரப்போகிற உம்முடைய கிருபைகளுக்காக, காத்திருந்த காத்திருப்புகள்லாம் நிறைவு வரப்போகிற தயவுக்காக அப்பா, முடிவு வரப்போகிற கிருபைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரங்களப்பா, கோடி நன்றிகள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல செபித்து ஒப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, அமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அமேன்.